Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். வசனத்தை வாசிக்கிறேன். தானியேல் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் வசனம் 10. தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கே ராஜாவின் கட்டளை என்ன? எவனாகிலும் 30 நாள் வரை ராஜாகிய உம்மை தவிர வேற எந்த தேவனையாகிலும் மனுஷனையானாலும் வணங்கக்கூடாது, விண்ணப்பம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினால் அவன் சிங்கத்தின் கெபியிலே போடப்பட வேண்டும் என்று ராஜா உத்தரவிட்டிருந்தார். ராஜா உத்தரவிட்டு இந்த உத்தரவானது எல்லோருக்கும் போனது, எல்லோருக்கும் போய்விட்டது. அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டாச்சு என்று அறிந்த பொழுதிலும் அவனுக்கு தண்டனை என்ன? சிங்கக்கெபியிலே போடுவது தான். ராஜாவை தவிர வேறு யாரும் வணங்கக்கூடாது, வேறு எந்த கடவுள்கிட்டும் ஜெபிக்கக்கூடாது என்று கட்டளை பிறந்து விட்டது. இப்போது தானியேல் ஜெபத்திற்கு லீவ் கொடுக்கல, தானியேல் ஜெபத்தை தள்ளி வைக்கல. தானியேல் இந்த 30 நாள் வரைக்கும் தானே ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஒதுக்கி வைக்கலாமே, தள்ளி வைக்கலாமே என்று சொல்லி கொஞ்சம் கூட தள்ளி வைக்கவே இல்லை, ஒதுக்கி வைக்கவே இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அந்த இடத்துல தன் வீட்டுக்குள்ளே போய் அவர் எப்பொழுதும் ஜெபித்து வந்தபடியே அவர் பலகணிகள் திறந்திருக்க, அப்போ ஜெபிக்கிற சத்தம் வெளியே கேட்கும். அவர் ஜெபத்தை அந்த ஜெபிக்கிற பொழுது கதவு கூட சாத்தலை, அந்த ஜன்னலை கூட சாத்தலை. அப்படின்னா அவர் கொஞ்சம் கூட பயமே இல்லை. பயம் இல்லாமல் தேவன் நோக்கி இவர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். தேவன் நோக்கி விண்ணப்பம் பண்ண ஆரம்பிக்கிறார். தேவன் நோக்கி, கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். 3 வேளை ஜெபித்தது போலவே அவர் ஜெபம் செய்து வந்தார். எதை குறித்தும் கவலைப்படலை. கையெழுத்திட்ட பொழுதிலும், அந்த பத்திரத்தை கையெழுத்து இட்ட பொழுதிலும் தானியேல் பயப்படாமல் ஜெபித்தார். மற்றெல்லாம் பயந்து கொண்டிருந்தாங்க. தானியேல் வென்றால் பயப்படலை. காரணம், அவர் தேவனோடு கூட ஜெபிப்பதில் பழக்கமுடையவர், தேவனோடு கூட ஐக்கியம் கொள்வதில் பழக்கமுடையவர். ஆகவே அவரை எந்த சட்டமும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அவருடைய ஜெபத்தை எந்த சட்டமும் நிறுத்த முடியவில்லை. அவருடைய ஜெபத்தை எந்த சட்டமும் ஸ்டாப் பண்ண முடியலை. ஆகவே தான் 28 வாசிக்கிறோம். இங்கே தரியுவின் ராஜபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய காலத்திலும் தானியேலின் காரியமும் ஜெயமாக இருந்தது. ஜெயமாக இருந்தது. அவருக்கு ஜெயம் உண்டானது. சிங்க கெபியில் போட்டாங்க, ஒன்றுமே ஆகலை. அவருடைய காரியம் ஜெயமாக இருந்த காரணம் என்ன? அவர் ஜெபித்தார். தேவனோடு கூட ஜெபித்து கொண்டார். மனுஷனோடு கூட போராடலை, ராஜாவோடு கூட போராடலை. மாறாக தேவனிடத்தில் ஜெபித்த பொழுது காரியம் ஜெயமாய் மாறிற்று. காரியம் ஜெயமாக ஆனது. காரியம் ஜெயமாக முடிந்தது. காரணம் ஜெபம். ஜெபத்தின் காரியத்தை தானியேல் நன்றாய் அறிந்திருந்தார். ஜெபத்தின் வல்லமையை தானியேல் நன்றாக அறிந்திருந்தார். ஜெபத்தின் பக்குவத்தை தானியேல் நன்றாக அறிந்திருந்தார். ஆகவே தான் அவர் ஜெபத்தை நிறுத்தவே இல்லை. அவருக்கு தெரியும், எந்த ராஜா என்ன வந்து சொன்னாலும் தேவனாகிய கர்த்தர் அவரே ராஜா, அந்த ராஜாவுக்கு மேலே ஒரு ராஜா இல்லை என்பதை தானியேல் நன்றாக அறிந்திருந்தார். ஆகவே அந்த சத்தத்தை கேட்டவர்கள் அவரை சும்மா விடலை. அவரை கொண்டு சிங்கக்கெபியில் போடுறாங்க. அப்போ ராஜா சொல்கிறாரு, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று ராஜா சொல்லுகிறார். உள்ளே போட்டாங்க. உள்ளே போட்ட உடனே அவர் சிங்கக்கெபியிலே கிடந்தார். அவரை எதுவும் செய்ய முடியவில்லை. எதுவுமே அவரை ஒன்றும் பண்ண முடியல. ஆகவே இவர் அங்கே தப்பித்தார், தப்பித்து பிழைத்தார். சிங்கம் இவர்களை ஒரு சேதமும் உண்டாக்கப்படவில்லை, ஒரு சேதமும் செய்ய முடியவில்லை என்று பார்க்கிறோம். ராஜாவே ஆச்சரியப்படுகிறார். ராஜா ஆச்சரியப்படுகிற அளவுக்கு இங்கே கர்த்தர் தானியேலை பாதுகாத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே சிங்கக்கெபியில் அவர் மிக பாதுகாப்பாக இருந்தார். சிங்கக்கெபியில் அவர் மிகவும் அற்புதமாய் பாதுகாக்கப்பட்டார். ஆகவே இவரை யார் உள்ளே போட்டார்களோ, சிங்கக்கெபியில் போட்டார்களோ அவர்களை வந்து உள்ளே போடும்படியாக ராஜா சொல்கிறாரு. அவர் உள்ளே போடும் பொழுது அவங்க உள்ளே போவதற்கு முன்பதாக சிங்கங்கள் அவர் மேலே பாய்ந்து அவர்கள் போய் சேருவதற்கு முன்னமே இவர் மேல் பாய்ந்து எலும்புகளெல்லாம் நொறுக்கி போட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போது அதே சிங்கம் தானியேலை ஒன்றும் பண்ணலை, அதே சிங்கம் அவனை கொன்று போட்டது. இன்றைக்கு நம்ம எதிராக யார் இருந்தாலும், நமக்கு பொல்லாப்ப யார் இருந்தாலும் அவர்கள் நம்முடைய கண்களுக்கு முன்பதாகவே அழிந்து போவார்கள். அவர் அடிகள் நம்முடைய கண்கள் காணும். காரணம், நாம் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், தேவனுக்காக வாழுகிறவர்கள். நம்மை எந்த மிருகமும் எந்த சேதமும் செய்ய முடியாது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நாம் எந்த சட்டம் வந்தாலும் என்ன எதிர்ப்பு வந்தாலும் தொடர்ந்து ஜெபிப்போம். தேவராஜ்யத்தை கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. தானியேலின் காரியம் ஜெயமாய் முடிந்தது. காரணம் ஜெபம். நாங்களும் ஜெபிக்கணும். எங்கள் காரியமும் ஜெயமாய் முடிவதாக, எங்கள் ஊழியமும் ஜெயமாய் முடிவதாக. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Will be succeeded. Praise.